இவர் வந்தாலே சாபம் கொடுக்காமல் போக மாட்டறாம். யாருன்னு தெரியுமா? துர்வாச முனிவர்தான். தன்னுடைய கோபத்திற்கும் தெய்வீக சக்திகளுக்கும் பிரபலமானவர். இதுபோல்தான் ஒருமுறை விஷ்ணுவின் பக்தரான அரசன் அம்பரீஷனை சந்திக்க வருகிறார். அம்பரீஷர் ஏகாதசி நோன்பை முடித்து தண்ணீரை அருந்தி நோன்பை முடிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தார். அதற்கிடையே துர்வாசர் வந்து சேர்ந்தார். அரசன் அவரை அன்புடன் வரவேற்று உணவுக்கு அழைத்தார். ஆனால் துர்வாசர் முதலில் நீராட வேண்டும் என்று கூறினார். அம்பரீஷர் நோன்பின் விதிமுறைகளின் காரணமாக துர்வாசரை காத்திருந்த போதிலும் ஒரு சொட்டு தண்ணீர் அருந்தி தனது நோன்பை முடித்தார். இதை பார்த்த துர்வாசர் கடும் கோபமடைந்து அரசன் மீது அவமதிப்பாக கருதி தீய சூரனை உருவாக்கி அவரை தண்டிக்க அனுப்பினார். ஆனால் அரங்கில் விஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் தோன்றியது மற்றும் அரசனை காக்கியது. சக்கரம் துர்வாசரை துரத்தி சென்று அவர் திருப்ப வளர்ந்து கோபமாக ஓடினார். உலகின் பல தெய்வங்களிடமும் முனிவர்களிடமும் உதவி கேட்டு சென்றார். ஆனால் யாரும் துர்வாசரை காப்பாற்ற தயங்கவில்லை. கடைசியில் துர்வாசர் விஷ்ணுவின் திருவடியை அடைந்து சரணடைந்தார். விஷ்ணு அவரை மன்னிப்பதற்கு அம்பரீஷரிடம் மன்னிப்பு கேட்கச் சொல்லி அனுப்பினார். துர்வாசர் பணிவுடனாகி அம்பரீஷரிடம் மன்னிப்பு கேட்டார். அம்பரீஷர் பெருந்தன்மையுடன் அவரை மன்னித்தார் மற்றும் சுதர்சன சக்கரம் தன் கோபத்தை நிறுத்தியது. இந்த கதை பக்தி, பணிவு மற்றும் மன்னிப்பு ஆகியவற்றின் மகத்துவத்தை எடுத்துக் கூறுகிறது. இவருடைய பல சுவாரஸ்யமான பலருக்கு சாபம் கொடுத்த சிரிப்பூட்டும் தகவல்கள் உண்டு. தெரிந்து கொள்ள 2K like பண்ணுங்க நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.